இந்திய ஆயுதப்படைக்குழு எந்த பலதரப்பு பயிற்சிக்காக ரஷ்யாவுக்கு புறப்பட்டது ஆப்ஷன் வோஸ்டாக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆப்ஷன் பி ஜப்பட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆப்ஷன் சி ஜப்பாட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆப்ஷன் டி இந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கரெக்ட் ஆன்சர் ஜப்பாட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்த மாநிலம் சமீபத்தில் தேசிய ரயில் கட்டமைப்போடு முதன்முறையாக இணைந்தது ஆப்ஷன் அருணாச்சல பிரதேசம் ஆப்ஷன் பி மேகாலயா ஆப்ஷன் சி மிசோரம் ஆப்ஷன் டி மணிப்பூர் The கரெக்ட் ஆன்சர் இஸ் மிசோரம் கொஸ்டின் டெல்லி மீரட் ஆர் டி எஸ் தாழ்வாரம் இந்தியாவின் அதிவேக ரயிலை கொண்டுள்ளது அதன் பெயர் ஆப்ஷன் எவ் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஆப்ஷன் பி நமோ பாரத் ஆப்ஷன் சி தேஜாஸ் எக்ஸ்பிரஸ் ஆப்ஷன் டி சதாப்தி எக்ஸ்பிரஸ் தி கரெக்ட் ஆன்சர் இஸ் நமோ பாரத் கொஸ்டின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கோவாவில் எந்த ஆயுர்வேத தின பதிப்பு நடத்தப்படும் ஆப்ஷன் எவ் எட்டாவது ஆப்ஷன் பி ஒன்பதாவது ஆப்ஷன் சி பத்தாவது ஆப்ஷன் டி பதினொன்றாவது கரெக்ட் பத்தாவது கொஸ்டின் எந்த மாநிலத்தின் மொத்த மருந்து பூங்கா சமீபத்தில் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்றது ஆப்ஷன் குஜராத் ஆப்ஷன் பி இமாச்சல பிரதேசம் ஆப்ஷன் சி ஆந்திர பிரதேசம் ஆப்ஷன் டி தெலுங்கானா கரெக்ட் இமாச்சல பிரதேசம் கொஸ்டின் உத்தர பிரதேசத்தில் எந்த இடம் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கான சுங்க நிலையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது ஆப்ஷன் நொய்டா ஆப்ஷன் பி கான்பூர் ஆஷன் சி தால்பத்பூர் மொராதாபாத் ஆப்ஷன் டி லக்னோ த கரெக்ட் ஆன்சர் தால்பத் பூர் மொராதாபாத் கொஸ்டின் பிரதமர் மோடியால் சமீபத்தில் மிசோரம் மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்ட ரயில் பாதை எது ஆப்ஷன் எவ் லும்பிங் பதர்பூர் ஆப்ஷன் பி பைராபி சைராங் ஆப்ஷன் சி கவுகாத்தி சில்சார் ஆப்ஷன் டி அகர்தலா சப்ரூம் இஸ் பைராபி சைராங் கொஸ்டின் டேஷ்போர்டை வெளியிட தமிழ்நாடு வழிகாட்டுதலுடன் எந்த பல்கலைக்கழகம் கைகோர்த்துள்ளது ஆப்ஷன் அண்ணா பல்கலைக்கழகம் ஆப்ஷன் பி பாரதியார் பல்கலைக்கழகம் ஆப்ஷன் சி ஐ ஐடி மெட்ராஸ் ஆப்ஷன் டி மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஐடி மெட்ராஸ் கொஸ்டின் ஹார்ன்பில் திருவிழாவின் எந்தப் பதிப்பிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது ஆப்ஷன் நாகாலாந்து ஆப்ஷன் பி மேகாலயா ஆப்ஷன் சி அருணாச்சல பிரதேசம் ஆப்ஷன் டி அஸ்ஸாம் கரெக்ட் ஆன்சர் இஸ் நாகாலாந்து கொஸ்டின் ஆந்திர பிரதேசத்தில் பி எல் டி எம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிகவும் நம்பிக்கைக்குரிய புதிய இடம் விருதை வென்ற இடம் எது ஆப்ஷன் எவ் அரக்கு பள்ளத்தாக்கு ஆப்ஷன் பி கண்டிகோட்டா ஆப்ஷன் சி லேபாக்சி ஆப்ஷன் டி போராகைகள் Kandigota